திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள சேவூரில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மற்றும் தற்போதைய எம்எல்ஏவான சேவூர் ராமச்சந்திரனின் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. ராமச்சந்திரனின் இல்லம் மட்டுமல்லாமல் அவருடைய மகனின் வீடு உள்ளிட்ட பல இடங்களில் ஒரே நேரத்தில் சுமார் இருபதுக்கும் அதிகமான அதிகாரிகள் பல பிரிவாக பிரிந்து சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் முக்கிய பகுதிகள் மற்றும் ஆவணங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. சோதனை காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் அந்த நடவடிக்கைக்கு பின்னணியில் என்ன காரணங்கள் இருக்கின்றன என்பதற்கான முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே ராமச்சந்திரனின் ஆதரவாளர்கள் அவரது வீட்டுக்கு வெளியே திரண்டதால் போலீசார் குவிக்கப்பட்டு தற்காலிக பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.